அப்படி இப்படி நடிக்க மாட்டேன், கவர்ச்சிலாம் காட்ட மாட்டேன் அப்படின்லாம் கண்டிஷன் போட்டு நடிச்சிட்டு வர kayal நடிகை ஆனந்தி இப்போ குளியல் காட்சியில நடிக்க ஒத்துக்கிட்டாங்களாம். அதுவும் படக்குழுவினருக்கு சில கண்டிஷன்லாம் போட்டு நடிச்சிருக்காங்களாம். vimal ஹீரோவா நடிக்கிற mannar vagaiyada படத்துல பட்டுக்கோட்டை பெண்ணா நடிச்சிட்டு வராங்க ஆனந்தி. இந்த படத்துல சட்டக்கல்லூரி மாணவர் vimal நடிச்சிட்டு வராரு. இந்த படத்துல கிராமத்து கெட்டப்ல நடிக்க பல புதுமுக நடிகைகளை தேர்வு செஞ்சும் எதிர்பார்த்த மாதிரி முகம் கிடைக்கலையாம். எதுக்கு புதுமுக நடிகையெல்லாம் நடிக்க வச்சு ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு ஏற்கனவே பல படங்கள்ல கிராமத்து வேஷங்கள்ல நடிச்சிருந்த ஆனந்தியையே நடிக்க வச்சிடலாம் அப்படின்னு அவரையே புக் பண்ணிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்காக கொஞ்சம் வெயிட் போட்டிருக்காங்களாம் ஆனந்தி. இது வரைக்கும் தன்னோட ஒல்லி குச்சி உடல் கட்ட காரணம் காட்டி கவர்ச்சிக்கு கட்டுப்பாடு விதிச்சிட்டு வந்த ஆனந்தி இந்த படத்துல கிராமத்து பம்பு செட்ல குளிக்கிற மாதிரி ஒரு காட்சியில ஓரளவு கிளாமரா நடிச்சிருக்காங்களாம். அதுக்கும் கண்டிஷன்லாம் போட்டிருக்காங்களாம் ஆனந்தி. குளியல் காட்சியில நான் நடிக்கும் போது என்ன நிறைய பேர்லாம் வேடிக்கை பார்க்க கூடாது அப்படின்றதுதான் அந்த கண்டிஷனா. அவங்க போட்ட கண்டிஷனுக்கும் படக்குழுவினர்லாம் ஒத்துக்கவே ஒரு வழியா நடிச்சு முடிச்சிட்டாங்களாம் ஆனந்தியும்.